முதியோர் இல்ல திறப்பு விழா.
அன்பான பொதுமக்களே, வணக்கம்.
ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்திற்கு கண்டரமாணிக்கம் எம் ஆர் பிரதர்ஸ் முருகப்ப செட்டியார் குடும்பத்தார்கள் அன்பளிப்பாக அளித்த சுமார் அறுபது லட்சம் மதிப்புள்ள தட்டட்டி சிவகாமி நகரில் உள்ள இடத்தில்
புதியதோர் கட்டிடம் முதியோர் இல்லம் அமைக்க சிறுகூடல்பட்டி கிளாசிக் திரு ஆதப்ப செட்டியார், திருமதி ஞானாம்பாள் ஆச்சி குடும்பத்தார்கள் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சொந்த செலவில் கட்டித் தந்துள்ளார்கள்.
இந்த முதியோர் இல்லம் வருகிற தை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் திறக்கப்பட இருக்கிறது. முதியோர் இல்லத்தை திறந்து வைப்பவர்கள்
சிறுகூடல்பட்டி கிளாசிக் திரு ஆதப்ப செட்டியார், திருமதி ஞானாம்பாள் ஆச்சி குடும்பத்தார்கள்.
தங்கும் அறைகளை திறந்து வைப்பவர்கள் கண்டரமாணிக்கம் எம் ஆர் பிரதர்ஸ் திரு முருகப்ப செட்டியார் குடும்பத்தார்கள்.
ஆகவே இந்நிகழ்ச்சியில் எழுபத்தி ஆறு ஊர் நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுபவர்கள்.
காரைக்குடி ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் மேலாண்மை கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு.